என் தங்கமே, மீண்டும் ஒரு முறை உன் அப்பன் கருப்பன் கடுமையான தாகத்தோடு உன் இல்லத்தின் வாசலில் வந்து நிற்கிறேன். என் குழந்தையே, இந்த தாகம் இந்த கருப்பனுக்கு உன்னிடத்தில் வந்து தண்ணீர் கேட்க வேண்டிய அவசியம் என்ன? தெய்வம் தன் தாகத்தை தன் பிள்ளைகளிடமிருந்து வந்து தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறது என்றால் அந்த பிள்ளைக்கும் தெய்வத்திற்கும் இடையில் ஏதோ ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம் அல்லவா? நான் உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை கேட்க நினைக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நிச்சயமாக இதனை செவி கொடுத்து கேட்டு எதனால் நம் கருப்பன் இதனை நம்மிடத்தில் கேட்கிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்காக இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த காலகட்டத்தை நீ விட்டுவிடாதே. எப்பொழுதுமே கருப்பன் உன்னோடு நிற்கின்ற இந்த காலங்களில் நீ எதையுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கடுமையான தாகம் அல்லது கடுமையான பசி என்று கருப்பன் ஒருவரிடம் கேட்டுவிட்டேன் என்றால் அந்த செய்தியை நீ உடனடியாக செவி கொடுத்து என்னவென்று கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் கருப்பன் நிகழ்த்தவிருக்கின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் கருப்பன் எப்படியும் போகட்டும், தெய்வத்திற்கெல்லாம் தாகம் என்றால் அதை நம்ப முடியுமா என்று சொல்லி நீ என்னை தள்ளிவிட்டு செல்வாயானால் நிச்சயமாக எதையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக நான் உன் முன்னால் வந்து நிற்பதை நீ சரியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். சரியான தருணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றிலும் நின்று நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக சரியானதொரு புரிதலை கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னோடு எதற்காகவும் முன் வந்து நிற்கின்ற இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை சரியான விஷயங்களையும் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நல்லதை நடத்த கருப்பன் வருகிறேன். உன்னிடத்தில் தண்ணீர் குடித்தால் உனக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து முடிக்கிறேன் என்று அர்த்தம். இந்த தாகத்தை நீ எப்படி போக்கப் போகிறாய்? நான் சொல்வதைச் செய்து நீ இந்த தாகத்தை போக்கினாயானால் நிச்சயமாக கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவது உறுதி. உனக்காக நான் எதை செய்ய நினைக்கிறேனோ அதை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் சரியாக நடத்தி கொடுக்க வேண்டிய காலம். இனி எப்பொழுதும் இதையெல்லாம் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. கருப்பன் உன் முன்னால் நிற்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த பல பிரச்சனைகள் உனக்கு நிச்சயமாக முடிவுகளை கொடுக்கும்.
என் பிள்ளையே, இதை செய்தால் நான் உனக்கு இதை கொடுப்பேன் என்றுதான் இப்பொழுது உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் இதனை நீ சரியாக செய்து உன்னுடைய மாற்றங்களை நீ சரியாக உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் பட்சத்தில், உனக்காக எப்பொழுதும் நான் நல்ல முடிவை தருகின்ற பட்சத்தில், இந்த நேரம் உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த செய்தியினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெருமகிழ்ச்சியை நீ கொண்டு வந்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கே உனக்கென்று நான் எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த தருணத்தில் நீ எதையுமே சரியாக புரிந்து கொள். எந்த விஷயத்தையுமே நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் எப்பொழுதுமே கவனமாக உணர்ந்த பிறகுதான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உனக்கு நடப்பதில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்கும் என்பதனை நான் புரிந்து கொள்கிறேன். இன்றோடு உன் பிரச்சனைகள் முடிவுக்கு வர வேண்டிய நேரமாக இருந்திருந்தாலுமே நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்த வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசய நிகழ்வு நடக்க வேண்டும் என்பதில் நான் கவனமாக இருக்கின்றேன். உன்னை தொடர்வதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருவதும் எதனால் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்குரிய நம்பிக்கையை நான் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை இதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்லது நடக்க வேண்டும். வாழ்க்கையில் பல நன்மைகள் உனக்கு கிடைக்க வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று யோசிக்கும் பொழுதில் இவை அத்தனையிலும் உனக்கு பேரானந்தம் கிடைக்க வேண்டும். இனி எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ கலங்கி விடாதே. உனக்காக இந்த கருப்பன் உனக்கு நடத்தும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய நிகழ்வுகள் எல்லாமுமே நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனுக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை அதிகமாக கவனிக்கின்ற பழக்கம் இருக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் அல்லவா பொறுப்பெடுத்திருக்கின்றேன். அப்படியானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நான் என்னவென்று கவனிக்கத்தானே வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை என்னவென்று என் பிள்ளை யோசிக்கத்தானே வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தில் எந்த இடத்திலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் வருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். சரியான புரிதலோடு கருப்பன் சொல்வதை கேட்பது என் பிள்ளை என்றால் நிச்சயமாக நான் சொல்வது போல செய்து என் தாகத்தை நீ தணித்து விடுவாய்.
கருப்பன் உனக்கு வாழ்க்கையில் எந்த அளவிற்கு முக்கியமானவன் என்பதனை நான் உணர்ந்ததனால்தான் நான் மீண்டும் மீண்டுமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய இந்த சூழ்நிலைகளும் உனக்குள் ஏற்படுகின்ற குழப்பங்களும் உன்னை எந்த அளவிற்கு தெளிவுபடுத்துகிறது என்பதனை என் பிள்ளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு எந்த இடத்திலும் சரியான புரிதலை கொடுக்கட்டும். நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்த இடத்திலும் நமக்கு தெளிவான ஒரு மாற்றத்தை கொடுக்கட்டும். அத்தனையிலும் என் பிள்ளை கவனம் கொள்ள வேண்டும். அத்தனையிலும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமாக நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த நேரத்தில் நீ எப்பொழுதும் எதையுமே தவிர்த்து விடக்கூடாதல்லவா? எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ இழந்து நிற்கக்கூடாதல்லவா? இனி உனக்காக நான் வருகின்ற இந்த காலத்தில் கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்களிலிருந்து நீ உன்னுடைய நம்பிக்கையை மீட்டெடுத்து விடு. நீ தொலைத்தது எல்லாம் போதும், நீ இழந்தது எல்லாம் போதும். இனி உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை சரியாக நீ நடத்தி முடித்து விடு. இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக கொடுத்து விட்டால் அது போதும். அத்தனைக்குமான விஷயங்களும் அத்தனைக்குமான நம்பிக்கைகளும் என்றுமே உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ கண்டுகொள்வாய். இந்த நேரம் இந்த கருப்பன் உனக்கு நடத்தி தரக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக முழு மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதையுமே எதிர்பார்த்து விடவில்லை. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் நினைத்து வருந்தவில்லை. நமக்கென்று கிடைக்கும் பொழுது அதை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் பல சமயங்களில் நாம் நமக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலுமே அந்த இடத்தில் நம்மால் முடியாது என்று நினைத்துவிட்டால் சில விஷயங்களை செய்யாமல் பின்வாங்கி விடுகின்றோம். அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய பல விஷயங்களை நீ தொலைத்து விட்டாயல்லவா? இப்பொழுது இந்த நொடி இந்த நேரம் நான் உன்னோடு வருகின்ற இந்த மாற்றங்களை நீ கவனமாக உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த கருப்பன் உனக்கு என்ன சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் உன் வாழ்க்கையில் எதை நடத்துகிறேன் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய். இத்தனை காலமும் நீ தொலைத்ததற்கு எல்லாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு வேதனைகளை கொடுத்து விட்டதோ அந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை எண்ணி கலங்காதே. நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ செய்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய திருப்பங்கள் எல்லாம் நடக்கும். உன்னை சுற்றி உனக்கென நான் கொண்டு வந்து தருவது அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மிளிரும் என்பதனை மறக்காதே.
தெய்வம் பசியோடு இருக்கிறது, தன் தாகத்தை தீர்க்கச் சொல்லி உன்னிடத்தில் கேட்கிறது என்றால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அல்லது தெய்வம் பசியோடு வந்து நிற்கும் பொழுதும் சரி, தாகத்தோடு வந்து நிற்கும் பொழுதும் சரி, நீ செய்வது என்னவாக இருக்க வேண்டும் தெரியுமா? உண்மையாகவே பசியோடு உன் முன்னால் வந்து நிற்கின்ற மனிதனுக்கோ, அல்லது உண்மையாகவே தாகத்தோடு வந்து நிற்கின்ற மனிதனுக்கோ, அல்லது விலங்குகளுக்கோ ஏதோ ஒன்று பறவை இனமாக இருக்கலாம், பசி என்றோ தாகம் என்றோ உன் முன்னால் நிற்கும் பொழுது இவர்களின் தாகத்தையோ பசியையும் நீ போக்கிவிட்டால் போதும், அது தெய்வத்தின் பசியை போக்கியதற்கு சமம். அப்படியானால் கருப்பன் இன்று இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால் யாரோ ஒருவர் உன்னிடத்தில் பசி என்றோ தாகம் என்றோ கேட்கப் போகிறார். எக்காரணம் கொண்டும் மறுக்காமல் அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும் என்றுதான். அதற்காக வீட்டிற்குள் வந்து தெரியாத நபர் எதையாவது கேட்கிறார் என்று சொல்லி நீயும் அவர்களுக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்காதே. நான் சொல்கின்றவர்களை நீ யாராக இருந்தாலும் சரி, வாசலுக்கு வெளியில் நிறுத்தி வைத்துத்தான் நீ கொடுக்க வேண்டுமே தவிர யாரையும் வீட்டிற்குள் தெரியாத நபர்கள் யாரையும் வீட்டிற்குள் வரவழைத்து அதனை நீ செய்யக்கூடாது. ஏனென்றால் நல்ல சக்தி நல்லதை நடத்த முயற்சி செய்யும் பொழுது தீய சக்தி தீயதை நடத்த முயற்சி செய்யும் அல்லவா? அப்படி நீயும் சிக்கலுக்குள் சிக்கிவிடக் கூடாதல்லவா? அதனால் என்ன நடக்கிறது என்பதனை கவனமாக தெரிந்து கொள். கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து நடந்து கொள். உன் அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று உனக்கு ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுது நீ கவனமாக எதையும் புரிந்து கொள்ளும் நிலை வரும் பொழுது நிச்சயமாக உனக்கு பல மாற்றங்களும் திருப்பங்களும் நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். தெய்வம் எதற்காக இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகிறது என்பதனை உணர்ந்து நம்மை சுற்றி வருகின்ற அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை சரியாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நிறைவாக கொடுக்கும். அத்தனையிலும் நீ எதையும் கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். அத்தனையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். கருப்பன் முன்னின்று உனக்கு எதை செய்தாலும் அந்த இடத்தில் உனக்கென்று நான் வரும் பொழுது நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் கண்கூடாக கண்டு நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் விட்டு விடாமல் உனக்கான உறுதியை நீ முழுமனதோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் தேவையில்லை.
இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் வருத்த வேண்டாம். உன்னை புண்ணியங்களை நான் செய்ய வைக்கிறேன். நீ செய்கின்ற இந்த புண்ணியங்கள் ஒவ்வொன்றும் உன்னை இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை விட சரியான ஓரிடத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் முன்னின்று உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தும் பொழுது எல்லாமும் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் அப்பனினுடைய வாக்குறுதிகள் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? கருப்பன் எண்ணிய எண்ணங்களும் நீ அடைய வேண்டிய விஷயங்களும் நிச்சயமாக ஒன்றாக இருக்கும் பொழுது அது உன் வாழ்க்கையையே ஒரு நொடியில் தலைகீழாக புரட்டி போட்டுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் வருவதை உணர்ந்து, இந்த நொடி நான் தருவதை உணர்ந்து நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள். அத்தனையும் உனக்கு பெரு அதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மிக பெரிய வெற்றியை உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கலங்காமல் நின்றால் என் பிள்ளை இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். நிறைவான மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் தெளிவாக பெற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை உன்னை அதிசயப்படுத்தி பேரானந்தப்படுத்தும் என்பதனையும் என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை கேட்ட உனக்கு நிச்சயமாக நான் மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என்றுமே உன் அப்பன் உன்னோடு இருக்கிற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.